வணக்கம் நண்பர்களே. நான் இன்று தமிழரங்கின் கவிதை சோலையிலே கவிதை படிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நான் கவிஞர் அதிரன், கவிதைகளின் காதலன். நான் இன்று படிக்க இருக்கும் கவிதை கவிஞர் கல்யாண்ஜி எழுதிய மழை பற்றிய ஒரு அழகான கவிதை. அந்த கவிதையின் தலைப்பு மழை குறித்து. கவிஞர் சொல்லுகிறார் பாருங்கள். மழை உங்களிடம் இதுவரை ஏதேனும் புகார் சொல்லியிருக்கிறதா? ஒரு பச்சை புழுவை காணும் வெகு நாட்களாக என்று, ஒரு கூழாங்கற்களை ஒரு சிறுமி பொறுக்கி போய்விட்டதாக, ஒரு வானவில் மீன் கொத்தி சிறகாக உதிர்ந்து விட்டதாக, நீங்கள் உங்கள் வீட்டு சிறுவனை நனையக்கூடாது என்று தடுத்து விட்டதாக, வெளியே வந்து என்று எதையும் பாராமல் முட்டாள் பெட்டியில் நீங்கள் சாய்ந்து கிடப்பதாக இல்லை அல்லவா? அப்புறம் நீங்கள் ஏன் மழை குறித்து இவ்வளவு புகார்கள் எல்லோரிடமும் வீட்டுக்குள் தேநீர் அருந்திக் கொண்டே சொல்லிக் கொண்டிருக்கிறீர்கள் என்று கவிஞர் கேட்கிறார். இது ஒரு நல்ல அழகான கவிதை அல்லவா? இதே போல மீண்டும் ஒரு நல்ல அழகான கவிதையுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.